சமுதாயம் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லாமல் எல்லாருக்கும் சமம்ன்றது தான்.
படம் நல்லா இருந்தது ப்ரோ. படம் வந்து டைட்டிலுக்கு நீங்கள் டைட்டில் மட்டும் யோசிச்சு பாருங்கள். நிறைய ட்விஸ்ட் இருக்குது. கொஞ்சம் நிறைய திங்க் பண்ணி நிறைய கிளவராக எடுத்திருக்காங்க படம். ஃபஸ்ட் டைம் எடுத்த படம் மாதிரி இல்லை. மியூசிக்லாம் ஒரு மாதிரி லைவ்லியாக இருந்தது ப்ரோ. படத்தில் எதுவுமே ஃபேக்காக தெரியல. ஆக்டிங்கு, கதை, நிறைய ட்விஸ்ட் இருந்தது, எங்கேஜிங்காக இருந்தது. ஃபஸ்ட் டைம் எடுத்தவங்களுக்கு குட் ஜாப், கிரேட் ஜாப், சூப்பராக இருந்தது படம்.
படம் வந்து சூப்பராக இருந்தது. எக்ஸ்பெக்டே பண்ணல அந்த மாதிரி ட்விஸ்ட் இருந்தது. It was ஒரு டிஃப்ரெண்ட் ஃபிலிம். காமனாக இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வராது. I suggest every one போய் தேட்டர் போயிட்டு இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் த்ரில்லர் கண்டிப்பாக பாருங்கள். படமோட மெசேஜ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டல் சேஞ்ச் வரும். அதான் நான் சொல்கிறேன். I'm urging every one to போய் பாருங்கள், அந்த ஃபிலிம் பாருங்கள், ஒரு ட்ரை பண்ணுங்கள்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா. Others எக்ஸலண்ட்டாக இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. படம் நல்ல கதை நல்லா நடிச்சிருக்காங்க. டேரக்ஷனும் சூப்பராக இருக்குது. ஆக்டர்ஸ் 3 பேர், ஒரு ஹீரோ 2 ஹீரோயின் இருக்காங்க. 3 பேரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆக்டரும் டெபியூ ஹீரோன்னு நினைக்கிறேன், நல்லா நடிச்சிருக்காரு அவர். ஸ்டோரியும் நல்ல ஒரு த்ரில்லர், கிரைம் த்ரில்லர் மாதிரி ஸ்டோரி. ஒரு மெடிக்கல் இதில் என்ன பிரச்சனை நடக்குது, அதில் வர த்ரில்லர் கொலை பற்றி எடுத்திருக்காங்க. மெசேஜ் வந்து நீங்கள் படம் முடிச்சுட்டு போகும்போது ஒரு நல்ல மெசேஜோட வெளில வருவீங்க. அதெல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்த்தா சொசைட்டிக்கு நல்லது, சொசைட்டிக்கு தேவையான மெசேஜ் தான் அது. Ghibran சார் சூப்பர் மியூசிக் போட்டிருக்காரு. ஒரு பாட்டு நல்ல பாட்டு இருக்குது. அது இல்லாமல் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பயங்கரமாக இருக்குது படத்தில். ஆக்டர்ஸ் 3 பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. டெபியூ ஹீரோ அவரும் பயங்கரமாக ஒரு நல்ல போலீஸ் மாதிரி சூப்பராக நடிச்சிருக்காரு. 2 ஹீரோயினுமே வந்து ஒருத்தவங்க போலீஸ் கேரக்டர், ஒருத்தவங்க டாக்டராக வருவாங்க. 2 பேரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா கொடுக்குற மெசேஜ் வந்து ஒரு நல்ல மெசேஜ். அதனால வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தா நல்ல, சொசைட்டிக்கு நல்லது. நல்ல ஒரு கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்கும் எண்டிங்கில். அதனால் அதையும் வந்து பார்த்துட்டு போனால் நல்லா.
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூவை ரொம்ப தெளிவாக பியூட்டிஃபுல்லாக காட்டியிருந்தாங்க. ஃபிலிமோட யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்களோ ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருந்தது நடிப்பு. யாருமே ஓவர் ஆக்டிங் பண்ணல. ப்ளஸ் ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம்னு சொல்லியிருந்தாங்க. சுத்தமாக எங்களுக்கு அப்படி தெரியவே இல்லை. கண்டினியூஸாக நாங்கள் அந்த 2.5 மணி நேரமும் ஃபிலிமோடையே ட்ராவல் பண்ணோம். எங்கேயுமே அன்னெசரி சாங்ஸ் இல்லை, அன்னெசரி டைலாக்ஸ் இல்லை. ஒரு ஸ்டோரியை மையமாக வச்சு அந்த ஸ்டோரியை வச்சே படம் ஃபுல்லாக மூவ் ஆகுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய இடத்துல கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்தது. இது இல்லாமல் இந்த இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு வேற லெவல் கிரேசியான ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது படம். நல்லா போகணும்னு நான் விரும்புகிறேன். Thank you. Music ஆக்சுவலாக it was really good. Music படி ஒரே ஒரு பாட்டு தான் இருந்தது படத்தில். ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து படம் ஃபுல்லாகவே அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. தேவையில்லாமல் ஏதோ ஒரு பிஜிஎம் போடாமல் ஒரு காமன் சூத்திங்கான ஒரு பேசிக்கான பிஜிஎம்மை கரெக்டான இடத்துல போட்டு சூப்பராக ஃபிட் பண்ணியிருந்தாங்க. Direction was absolutely amazing. எல்லாமே நல்லா இருந்தது.
படம் சூப்பராக இருக்குது. எப்படின்னா டெஸ்ட் டியூப் பேபி அது எப்படிலாம் ஏமாற்றி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் பண்ணுறாங்கன்ற ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மெசேஜ் பிரகாரம் வர ஜென்ரேஷன் கரெக்டான ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படி ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. திருநங்கையை வளர விடாத அவங்கள வந்து நிறைய இதில் வந்து டாமினேட் பண்ணுறாங்க, அது பண்ணாதீங்கன்ற ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஹியூமன் தான்.
அதனால் அவங்களுக்கு எல்லாமே நல்லா நல்ல ஒரு வரவேற்பு கொடுங்க, எல்லாத்துலேயுமே அவங்கள வளர விடுங்கன்ற ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. Music all super, hero heroine எல்லாருமே சூப்பர்.
படம் நல்லா இருக்குங்க. அதான் மெடிக்கல் ஃபீல்டில் நடக்கிற சில இதெல்லாம் லைக் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அது லைக் நல்லாவே லைக் சொல்லியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக லைக் சொல்லியிருக்காங்க. லைக் நிறைய இது பார்த்துருக்கோம் விஷயங்கள், நிறைய படங்களும் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் லைக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லைக் தீமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஜிப்ரான் சார் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக மியூசிக் ஒரே ஒரு பாட்டு தான் ஆக்சுவலாக வந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. லைக் தான் மெசேஜ் ஆக்சுவலாக நல்லா கன்வே ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக லைக் அந்த செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் என்கேஜிங்காக போகுது ஆக்சுவலாக, லைக் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட. ஏன்னா ஸ்டோரி, ஏன்னா கேரக்டர்ஸ் உட்காரணும்ல உள்ள. ஸோ அந்த மாதிரி ஒரு தான் நல்ல ஒரு அட்டம் தான் ஆக்சுவலாக, நல்லா பண்ணியிருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். வீக்கெண்ட் எல்லாம் வந்து பாருங்கள், நல்லா ஒரு.
படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வந்து திருநங்கைக்கும் திருநம்பிக்கும் எடுத்ததுக்கான படம். கண்டிப்பாக இப்போ பாருங்கள், ஃபேமிலியோடு பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக போய் பாருங்கள். சாங் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அவங்க கரெக்டான சீன் தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கான ரைட்ஸ் கொடுக்கணும். அது மட்டும்தான் இந்த ஃபிலிமில் காட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் நல்லா தான் இருந்துச்சு எல்லாமே. செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இல்லை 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 எல்லாமே நல்லா தான் கொண்டு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. டைட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. க்ரைம் த்ரில்லர் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஃபர்ஸ்ட் மூவின்னு தெரியாத அளவு நடிச்சிருக்காங்க. And I think supporting characters அவங்கவுங்க ஸ்க்ரீன் டைமாக அழகாக அவங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. சொல்லணுமா நம்ம 96 heroine, so she has done a good job. இல்லை, I think towards the end card speaks for the movie. அந்த எண்டில் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை கொடுக்குறாங்க. ஒரே ஒரு சாங் தான் இருக்குது. த்ரில்லரில் யூஸ்வலாக சாங்ஸ் இருக்கா, ஸோ ஒரே சாங் நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோட தான் பார்ப்பேன்.